அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். கெட்ட கனவின் மூலமாக பாதிப்பு ஏற்படாமல் இருக்க. அன் அபு அபி சயீதின் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال يقول النبي صلى الله عليه وسلم إذا رأى أحدكم رؤيا يحبها فإنما هي من الله فليحمد الله عليها وليحدث بما رأى وإذا رأى غير ذلك مما يكرهه فإنما هي من الشيطان فليستعذ بالله من شرها ولا يذكرها لأحد فإنها لا تضره. உங்களில் ஒருவர் நல்ல கனவு கண்டால் அது அல்லாஹுவின் புறத்திலிருந்து வந்தது, ஆகையினால் அதற்காக அல்லாஹுவின் அல்லாஹுவை புகழட்டும், மேலும் அக்கனவை மற்றவர்களிடம் சொல்லட்டும். கெட்ட கனவை கண்டால் அது ஷைத்தானின் புறத்திலிருந்து வந்தது, அக்கனவின் தீங்கிலிருந்து அவர் அல்லாஹுவிடம் பாதுகாப்பு கேட்கட்டும். அதை யாரிடமும் கூறாமல் இருந்தால் கெட்ட கனவு அவருக்கு எந்த கெடுதலும் செய்யாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் கேட்டதாக அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுதல் என்பது அவுது பில்லாஹி மின் ஷர்ரிஹா, இக்கனவின் கெடுதலிருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்வதாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.